Hi friends, welcome to our channel Hemz and Homez. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Diwali vlogs தாங்க. இந்த Diwali எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா எங்களோட புது வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செலிப்ரேட் பண்ணுற Diwali, ஸோ கண்டிப்பாக ஸ்பெஷலாக தானே இருக்கும். இந்த Diwaliயை இன்னும் ஸ்பெஷலாக்கிறதுக்காக எங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு தான் டிசைட் பண்ணி இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்த Diwaliயை நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. ஜென்ரலாகவே அமெரிக்காவில் தீபாவளிக்கு ஹாலிடேஸ்லாம் இருக்காதுங்க. அதுவும் இந்த வருஷம் மண்டேங்கிறதுனால கண்டிப்பாக ஹாலிடேஸ் இல்லை. எல்லாருமே வந்து ஸ்கூல் ஆஃபீஸ்லாம் வந்து போயிட்டு தான் வந்தாங்க. ஸோ நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா ஈவினிங் போல் எல்லாருமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸோட அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தோம். எல்லாருமே ஈவினிங் வந்துட்டாங்கங்க. வந்ததுக்கப்புறமா பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆர்வமாக குட்டீஸ் எல்லாருமே சேர்ந்து பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷம் தீபாவளி பலகாரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க பண்ணேன். என் பையன் வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டான், எனக்கு குலோப் ஜாமுன் மட்டும் கண்டிப்பாக பண்ணி கொடுங்க மம்மி அப்படின்னு சொல்லிட்டான். அதனால குலோப் ஜாமுன், ரவா லட்டு, முறுக்கு இதெல்லாம் வந்து காலையிலேருந்து செய்ய ஆரம்பித்து ஈவினிங்குள்ளே முடிச்சிட்டேன். ஏன்னா ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுல பிஸி ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்ததும் என் பையன் ஃபஸ்ட்டு குலோப் ஜாமுன் தாங்க சாப்பிட்டாரு. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
Go back, go back, go back. Ah, okay. Once you guys are done, put the finger corner, ஓகேவா? Two or யார் பக்கம் வாங்க.
Happy Diwali!
ரொம்ப
Happy Diwali. இந்த வருஷம் தீபாவளிக்கு நிறையவே பட்டாசு வாங்கணும்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறதுனால எல்லாருக்கும் சேர்த்தே வந்து நாங்கள் பட்டாசு வாங்கிட்டோம். லாஸ்ட் இயர் தீபாவளி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்தியாவில் தாங்க செலிப்ரேட் பண்ணோம். அப்போது என் பையன் வந்து சரவெடி, லக்ஷ்மி வெடி, அப்புறம் பாம்பு இது எல்லாமே வந்து அசால்ட்டாக வந்து வெடிச்சார். பட் ஆனால் நாம் இருக்கிற இந்த ஏரியாவில் நம்மளுக்கு பட்டாசுலாம் வெடிக்கிறதுக்கான எந்த பெர்மிஷனுமே கிடையாதுங்க. அதனால் நம்ம அதெல்லாம் வெடிக்க முடியாது. ஸோ மேஜராக நாங்கள் வந்து பூத்தொட்டி, கம்பி மத்தாப்பு, சங்கு சக்கரம் இந்த மாதிரி தான் வாங்கியிருந்தோம். இதுலேயும் வந்து சங்கு சக்கரம் வந்து நம்ம ஊர் சங்கு சக்கரம் மாதிரி இல்லை, புஸ்வான மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனாலும் அதை வச்சு கொஞ்சம் சமாளிச்சிட்டோம். யார் பட்டாசு எடுத்துகிட்டு போய் வச்சாலும் என் பையன் வந்து நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஓடி வந்து அவன் வந்து ஆர்வத்தில் வச்சுட்டே இருந்தான். யாரையுமே வந்து பூத்தொட்டி எதையுமே வைக்கவே விடலை. அப்புறம் சொல்லி சொல்லி ஒன்றே ஒன்றாவது நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி வச்சுட்டு தான் நாங்கள் வந்து பட்டாசே வெடிச்சுக்கிட்டு இருந்தோம். அவ்வளோ ஆர்வமாக இருந்தார் இருந்தாங்க சொல்லணும்.
வெய்மா.
வெய்ய வெய்ய
அப்படியே இரு, கொஞ்ச நேரம் இரு, நான் சொல்ற வரைக்கும் இரு.
ஏழு ஓகேப்பா, நீங்க
வெயிட்டு.
ஆ
ஃபயர் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்கப்பா.
ஆ.
ஆ, அது அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்க. நீங்க பண்றது எனக்கு பயமா இருக்குப்பா.
ஏய், வெடிட்டு லைட்டா அந்த ஸ்பீடு தான்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பென்சில் மாதிரி தான் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினோம். ஆனால் பென்சில்னாலுமே கொஞ்சம் டேஞ்சராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் ஃப்ரெண்டில் ஒரு அண்ணா தான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தா வித்தியாசமாக இருந்துச்சு. அப்புறம் தான் வந்து அதை படித்து பார்த்தா ஹாரி பாட்டர் வாண்ட் அப்படின்னு வந்து போட்டிருந்துச்சு. நம்ம வந்து நெருப்பில் காமிச்சிட்டு இப்படி காமிச்சோம்னா அது தூரமாக போயிட்டு வந்து ஒரு ராக்கெட் மாதிரி வந்து வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஒரு இதுலேயே வந்து ஒரு நாலஞ்சு முறை வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. சரி, இதை குட்டி பசங்களுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வந்து பெரியவங்களே வந்து வெடித்து முடிச்சிட்டோம்.
இருடா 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 டேய் இருடா, நீ விளக்க வச்சிடாதடா.
இது அப்ப டப்பாக்குள்ளே போட்டுடலாம்.
இதுக்கு தான்டா ஆல் the time பத்தவைங்கன்னு சொல்றது. இந்தாடா அதை குடுறா, இன்னொன்னு போ, ஒன்னு குடுறா பார்த்து. ஏய், ஃபயரை வச்சு மேஜிக் பண்ணாதீங்கடா, தயவு செஞ்சு காட்டுறா.
நீ அங்கே இரு, வரேன்.
இது எதுவும் மேல போய் வெடியும். இது என்ன பிடிச்சி தூக்கி போடுற மாதிரி கிடையாதுயா. ஆ சரி, ஓகே சரி சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கோன் ஐஸ்கிரீம் மாதிரி தாங்க இருந்தது. பட் ஆனால் இது வந்து ஒரு பூத்தொட்டி. நம்ம ஃபயர் ஒர்க்ஸ்லாம் வாங்கின வீடியோலேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு ஃப்ளேவர் இருந்தது. ஒரு ஒரு ஃப்ளேவரும் வந்து ஒரு ஒரு மாதிரி வெடிச்சிருந்தாங்க சொல்லணும்.
ஓரமாங்கப்பா. கதிர் கதிர் கம்பேக். இரு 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 வெயிட். இரு, அவன் வரட்டும். வாடா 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 கதிர் இந்தாடா. இந்தா, இருடா இருடா இருடா. இன்னைக்கு ஆரம்பிச்சாங்க.
Happy Diwali!
Deepavali. டேய் தம்பி ஓடுறா.
ரெண்டு முடிஞ்சது, ஒண்ணுதான் இருக்கு.
ம்.
சூப்பர்.
எல்லாருமே சூப்பராக வந்து பட்டாசுலாம் வெடிச்சு முடிச்சுட்டு உள்ளே வந்தாச்சு. இப்போ டின்னர் தான் சாப்பிட போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா idly, chicken gravy, idiyappam, தேங்காய் பால் தான் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ குட்டீஸ் எல்லாருமே விரும்பி பயங்கர டேஸ்டியாக இருக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க இந்த வருஷம் Diwali celebration ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நாங்கள் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணோம் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.